ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் வாராகி அம்மன் உனக்கு துணையாக இருக்கிறேன். நீ எதிர்பார்த்தது உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். உன் கஷ்டகாலம் கெட்ட நேரம் முடிந்தது. எப்போது என்னை நினைக்க ஆரம்பித்தாயோ அப்போதே நீ என் கண் பார்வையில் இருக்கிறாய். உன் பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஓர் முடிவை தர தயாராகிவிட்டேன். இதுவரை தடைகள், தடங்கல்கள், கஷ்டங்கள் உன்னை வாட்டி எடுத்திருக்கலாம். இனி நாளை முதல் உன் வாழ்க்கையில் நீயே மாற்றங்களை காணப்போகிறாய். முன்பு இருந்ததை விட நாளை முதல் நீ மாற்றங்களை காண்பாய். எல்லாமே உனக்கு நடப்பது அதிசயம் போல் இருக்கும். நீயே ஆச்சரியப்படப் போகிறாய். மகிழ்ச்சி அடைவாய். வாராகி அம்மா நன்றி அம்மா என்று ஆனந்த கண்ணீருடன் சந்தோஷத்துடன் என்னிடம் சொல்வாய். தங்கமே, மற்றவர்களுக்கு உன்னால் உதவி தேவைப்படுகிறது என்றால் அதை நீ அப்போதே அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய்யப்பார். யாரிடமும் செய்த உதவியை சொல்லக்கூடாது. உன்னை அடிமைப்படுத்திக் கொள்ளவும் நட்பு உனக்கு வேண்டாம். நீ அவர்களை விட்டு ஒதுங்கிவிடு, அதுதான் நல்லது. நீ கவலைப்படாமல் உன் வேலையை மட்டும் நம்பிக்கையுடன் நீ செய். உனக்கு எல்லாமே கைகூடி வரும். என்னை உணர்ந்து கொள். உனக்கு ஏதாவது உதவி என்றால் யார் மூலமாக உனக்கு உதவி கிடைக்கிறது தானே? உணர்ந்து கொள் தங்கமே, என்னை நீ உணர்ந்து கொள். உனக்கான உதவியை ஒருவர் மூலமாக நான் செய்வேன். உனக்கு உதவி தேவைப்படும் நேரத்தில் சட்டென்று உனக்கு எப்படியாவது நீ கேட்ட உதவி கிடைக்கிறது தானே? உன் துன்பங்கள் எல்லாம் தீரும். உன் கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உன் லட்சியம் எதுவாக இருந்தாலும் அதை நோக்கியே சென்று கொண்டு இரு. உன்னை சுற்றி இருப்பவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டு உன் லட்சியத்தை மறந்து வேறு பாதையில் செல்லாதே. பேசுபவர்கள் பேசிக்கொண்டு தான் இருப்பார்கள். உன்னால் இதையெல்லாம் செய்ய முடியாது என்று சொல்வார்கள். இதற்கு எல்லாம் உனக்கு தகுதி இல்லை என்றும் சொல்வார்கள்.
சொல்லிக்கொண்டு இருப்பவர்கள் பல பேர். அதற்காக உன் லட்சியத்தை விட்டுவிடாதே. உன் லட்சியத்தை அடைய விடாமல் அவர்கள் பேச்சுக்கள் உனக்கு உன் வாழ்க்கையை திசை மாற்றிவிடும். உன்னை முன்னேற செல்ல விடாமல் அவர்கள் தடுப்பார்கள். உன் வாராகி அம்மன் உனக்கு துணையாக இருக்கும்போது உன்னை திசை மாறி செல்ல விடமாட்டேன். வெற்றி உன் பக்கம்தான் தங்கமே. உன்னால் முடியாது என்று நினைக்காதே. எல்லாம் உன்னால் முடியும். ஒவ்வொரு செயலும் நீ எதை பெறப்போகிறாயோ அதை பொறுத்தே உன் செயல்களும் இருக்க வேண்டும். நீ உன் மீது நம்பிக்கை வை. உன்னால் எதையும் சாதிக்க முடியும். மற்றவர்கள் பேசும் பேச்சு உன் மனதை கஷ்டப்படுத்தி விட்டதா தங்கமே? கலங்காதே. நீ கலங்கக்கூடாது. நான் இருக்கும்போது தங்கமே, உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள் முன்னால் சந்தோஷமாக உன் வாராகி அம்மன் உன்னை வாழ வைக்கப் போகிறேன். தடைகள் எல்லாம் தகர்த்து இனி நீ வெற்றி பெறப் போகிறாய். கவலைப்படாமல் இரு. இனி எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். நீ எதை எதிர்பார்த்தாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் ஓர் தீர்வை காணப்போகிறது. நீ எதன் மீது ஆசை வைக்காதே. உன்னிடம் இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. தங்கமே, மதிப்பும் மரியாதையும் எல்லோரிடமும் நீ காட்ட வேண்டும். அதை நீ பழகிக்கொள். எந்த தவறும் இல்லை, நல்லதுதான். உன்னுடைய உறவுகளை மட்டும் வெறுக்காதே. நிச்சயம் ஒரு நாள் உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருவார்கள். உன்னை விட்டு சென்றவர்களை தேடி போவதில் தவறே இல்லை. ஆனால் ஒதுக்கி வைத்து பார்க்காதே. தங்கமே, நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன். உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். உன் வாராகி அம்மன் உன் பாவங்களை எல்லாம் தீர்த்து விட்டேன். மகிழ்ச்சியாக இரு. இனி எல்லாமே உனக்கு கைகூடி வரும். நான் உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். ஆம் தங்கமே, உன் வாழ்க்கையில் கசப்பான நாட்கள் எல்லாம் இன்றோடு முடிய போகிறது. இனி நடப்பதை மட்டும் நீ பார். என் மீது இன்னும் அதிக நம்பிக்கை வைக்கப் போகிறாய். என் மீது இன்னும் அதிக பக்தி பல மடங்கு கூட போகிறது. உனக்கு நான் என்றும் துணையாக இருப்பேன் தங்கமே. ஒன்று மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையும் உன் பொறுமையும் இந்த இரண்டையும் என்றும் கைவிடாமல் நீ இருக்க வேண்டும். தங்கமே, உன்னுடைய நீண்ட நாட்கள் போராட்டங்கள் எல்லாம் ஓர் முடிவுக்கு வந்துவிட்டது.
என் மீது உள்ள பக்தியும் நம்பிக்கைக்கு பலனாக பல மடங்கு உனக்கு நன்மைகளை நான் செய்ய போகிறேன். கண்ணீருடன் இருந்த உன் வாழ்வில் இனி நீ மகிழ்ச்சி மட்டும்தான் பெறுவாய். மனம் நிறைவு பெறப்போகிறாய். தங்கமே, உன் பொறுமையும் உன் நம்பிக்கைதான் இப்போது உன் வீடு தேடி உன் வாராகி அம்மன் வந்திருக்கிறேன். உன் வாராகி அம்மன் உன் பாவங்களை எல்லாம் தீர்த்து விட்டேன். மகிழ்ச்சியாக இரு. இனி எல்லாமே உனக்கு கைகூடி வரும். நான் உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். ஆம் தங்கமே, உன் வாழ்க்கையில் கசப்பான நாட்கள் எல்லாம் இன்றோடு முடிய போகிறது. இனி நடப்பதை மட்டும் நீ பார். என் மீது இன்னும் அதிக நம்பிக்கை வைக்கப் போகிறாய். என் மீது பக்தி பல மடங்கு கூட போகிறது. உனக்கு நான் என்றும் துணையாக இருப்பேன். ஒன்றை மட்டும் நீ மனதில் எப்போதும் வைத்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையும் உன் பொறுமையும் மிக முக்கியம். இந்த இரண்டையும் என்றும் கைவிடாமல் நீ இருக்க வேண்டும். உன்னுடைய நீண்ட நாட்கள் போராட்டங்கள் எல்லாம் ஓர் முடிவுக்கு வந்துவிட்டது. என் மீது உள்ள பக்தி நம்பிக்கை பலனாக பல மடங்கு உனக்கு நன்மைகளை உன் வாராகி அம்மன் தரப்போகிறேன். உன் வாழ்வில் நீ மகிழ்ச்சி அடையப் போகிறாய். மனம் நிறைவு அடையப் போகிறாய். மனதில் நிம்மதி கிடைக்கும். இனி உன் கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகப் போகிறது. தங்கமே, யார் சொல்வதையும் கேட்டுக்கொண்டு உன் வாழ்க்கை பாதையை திசை மாறி போகாதே. ஏதோ ஒரு வழியில் சென்று உன் வாழ்க்கையை இழந்து விடாதே. யாரையும் நீ தேடி செல்லாதே. நான் உன் கூடவே இருக்கிறேன். உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். இந்த உலகில் மற்றவர்களை காயப்படுத்தி பார்ப்பதற்கே ஒரு வேலையாக வைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் பெரியதாக நினைத்து கொள்ளாதே. இவர்களுக்காக உன் நேரத்தை வீணாக்காதே. வலி, வேதனைகள், கஷ்டங்கள், தோல்வி, இது எல்லாம் நீ கவலைப்பட்டது எல்லாம் போதும். உன் உழைப்புக்கு பலன் கிடைக்கப் போகிறது. நிம்மதி உனக்கு கிடைக்கப் போகிறது. அதைவிட சந்தோஷம் என்றும் உன் வாழ்வில் இருக்கப் போகிறது. இனி எல்லாமே உன் வாழ்வில் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.